செய்ய போகிறோம்.
இன்னைக்கு உளுந்து வடை வேணும் வேணும்னு கேட்டிருந்தீங்களா?
ம்.
அதனால் இன்னைக்கு உளுந்து வடை செய்ய போகிறேன்.
ம்.
அதுக்கான போட்டு வச்சுட்டேன்.
ம்.
இதுக்கான கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, வெங்காயம், பச்சை மிளகா இருக்குது. பச்சை மிளகா வந்து நீங்கள் வாயில் போட்டால் அப்புறம் அதுக்கான கொஞ்சம் அரிசி மாவு மொறு மொறுன்னு வர்றதுக்கு. அப்புறம் வந்து இஞ்சி வந்து இப்படி துண்டு துண்டாக போட்டால் வடையில் இது சின்ன நீங்கள் குழந்தைகளாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுவீங்க. அதனால் இது பச்சை மிளகா 3, மிளகு அப்படித்தான் எடுத்து பொறுக்கி போட்டுருவீங்க. அதனால் இந்த மூணையும் சேர்த்தி அப்படியே கரகரன்னு ஒரு திரு திருவிட்டு அப்புறம் மாவில் கலக்கிடுவேன். இப்படி அரைச்சிட்டேன். இது வந்து எடுத்து வேஸ்ட் போடாதுங்க, குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க, பெரியவங்க எடுத்து போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இல்லைன்னா குருமிளகு எல்லாம் தூக்கி தூக்கி போட்டுருவாங்க, வீணாக போகும். நான் இப்படி அரைச்சி போட்டுக்கேன். குழந்தைகளுக்கு காரமும் தெரியாது. மிளகாய் வாயில் கடிச்சிட்டாலும் மிளகு கடிச்சிட்டாலும் காரம்னு துப்பிடுவாங்க. அப்புறம் செஞ்சது பொருள் வேஸ்ட் ஆகும். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை.
கருவேப்பிலை,
அடுப்பு பற்ற வச்சுட்டோம். சட்டி காயிட்டு இது எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயிட்டு உளுந்து வடை கொஞ்சம் மாவு லூஸ் ஆகி போச்சு, அதனால ஓட்டை போட முடியல. அதனால கொஞ்சம் இப்படியே போடுறேன். மாவு கொஞ்சம் இருந்தால் ஹோல்ஸ் போடலாம்.
நாங்கள் பேரை மாற்றிட்டோம். இது உளுந்து வடை இல்லை, உளுந்து போண்டாவாயிடுச்சு. ஏன்னா ஓட்டை இல்லாதனால.
மாவு கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு.
ஆ,
கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகல, ஒரு அளவுக்கு கெட்டி பதமாக வரல. இது கொண்ட பிடிச்சி
வடைக்கு கொண்டமெல்லாம் முளைச்சிருக்கு.
வடை மாவு உருண்டையாக போட்டால் அது என்னமோ எல்லாம் மேலே துப்பிட்டு இருக்குது.
உளுந்து போண்டா வாய் ரெடி ஆச்சா?
ஓ, ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
அதாவது உளுந்து வடையாக போட்டது இது போண்டாவாயிடுச்சு. மாவு கொஞ்சம் லூஸாக இருக்க போண்டாவாக ஆகிப்போச்சு. அடுத்த முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஆனால் உளுந்து வடை டேஸ்ட்டு தான் இருக்குது. அதனால் ஒன்றும் தப்பில்லை. இந்த ஓட்டை போடல, தட்டி ஓட்டை போடல, அவ்வளோதான்.
ஓட்டை போடல, அதுதான் பிரச்சனை.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாயந்தர நேரம் டீ வச்சு காப்பியோட இந்த போண்டா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
ஓ,
எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? ஓகே.